கடவுளே.
நானே இந்த ராசசபை முன்னாடி வந்திருக்கின்ற பொழுது இந்த வேடத்திலே என்னை யாராக கண்டு கொண்டாய்?
ஆ ஆ சாமி, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, நீங்க வகுத்துக்கு என்ன செம்பீங்க?
வகுத்துக்கா, நான் வழக்கம் போல சாப்பாடு தான் சாப்பிடுவேன்.
நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன். நான் அதில் சாப்பிடுவேன்.
என்ன?
நான் பன்னி பீத்தம்பேன்.
அசிங்கம் பிடிச்ச நாயே பண்ணும் டீமா இருந்தாலும் டே டே இதோ எல்லாரும் யூடியூப் சேனல் இருக்காங்க.
பண்ணும் டீயும். ஆமா. ஆ ஆ ஆ
இவ்விடத்தில் வைத்துக் கொண்டு உறங்கி விடுகிறார்கள்.
ஆ ஆமா.
10 மணி முதல் 7 மணி வரை
ஆ ஆ ஆமா
தூங்காமல் நித்திர சுகமல்லாத கையிலே பிடித்து கொண்டு நம்ம நாடக தெற்கூத்த உலகமெல்லாம் பரப்புறார்.
ஆமா. சாமி கையே ஸ்டாண்டா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
செல்வண்ணா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அருக போல் வேரூன்றி மூங்கில் இலை போல தலை தழைத்து சீரும் சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் என்று நம்ம நாடக குழுவின் சார்பாக சமர்ப்பணம் செய்கிறோம் என்று.
ஆ ஆ. டேய் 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 ஐயா, அடையாளமே தெரிய மாட்டேங்குதுடா. டேய் இல்ல ஆயினும் ஆ ஆ ஆ
அப்படியாகினா என்னுடைய பெயர் சொல்கிறேன். நான் ஆதி கைலாசவாசன் நமஸ்தே. இந்த சபைய நாடியோய் நாடி கைலாசவாசா நமஸ்தே நமஸ்தே. ஏண்டா நான் கைலாச வாசன் வந்து அந்த கந்த கணேசன் நான் தந்தையடாய். நான் பாராவோ உலகம் சென்று அந்த உலகம் சென்று நான் படிகளக்கா சிவபெருமா நமஸ்தே நமஸ்தே.
என் பேர் பாரா உலகச்சத்து பேரோ சிவபெருமா.
ஏ சாமி, ஏன் இப்படி எல்லாருமே படுத்துக்கிட்டாங்க?
ஆனா நந்தி வாகனா, உலகத்துல சிறிய உருவ எறும்பு, அதே பெரியது யானை.
ஆ, சிறிய உருவம் எறும்பு, பெரியதோ யானை.
ஆக 84,000 உயிர் சீவனாதிகள் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆஹா, ஆ, சரி சரி.
அப்படி இருக்க எறும்புகடை யானை முதல் 84,000 உயிர் சீவனாதிகளுக்கு பாரா உலகம் சென்று சீராக நான் படியளக்கம்.
ஆ, யானை முதல் ஆ, ஆஹா, ஆ.
என் பேர் தான் சிவன் பெருமான்.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. சாமி பகவானே மம்முட்டிவாயா. ஆ சாமி,
அவசரமான வார்த்தை, நீ சொன்ன வார்த்தை தவறு.
ஆஹா,
ஓ நமச்சிவாயா என்று சொல்.
ஓம் இலச்சவாயா.
நமச்சிவாயா என்ன இருந்தாலும் என்னை பெற்ற என் தாய் தந்த உலகத்திலே நான் எப்படித்தான் ஜனனமானேன், நான் பிறந்ததோ ரகசியம்.
சாமி, அப்படி சிவபெருமானா இருந்தாலும் இச்சிவபெருமானே பெற்றெடுத்த தாய். ஆ ஆ ஆ
என்னை பெற்ற மாதா பிதா, என் அன்னையோர் ஆலயம், என்னுடைய அப்பா அம்மா, யாருக்குத்தான் நான் மகனாக பிறந்தேன் சொல்கிறேன்டா.
ஆ, ஆலயம். ஆ, யாருக்கு மகனாக? ஆ,
ஆகட்டும். 10 மாதம் தான் சுமந்த என்ன பெத்த மாதா வந்து பாம்புகளை பெற்றதொரு மாதா என்ன எடுத்து நில வளர்த்ததொரு தந்தையார். மந்திரியா என் தந்தையாரு ஆதிநல்லோர் அந்த பகவான் தோயை.
ஏழன 10 மாதம் தான் சுமந்தே என்னைய பார்த்த முள்ளோ தாயாரோ அந்த வாகன்ற சத்தியடாய்.
போதும் டே பையா.
ஆனால் நந்தி வாகனா அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முகற்றே உலகு.
சாமி, அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் உதற்றே உலகு.
ஆதி பகவான் என்ற முனிவன் 2,80,000 ஆண்டு காலம் ஒரு கரட்டின் அடிவாரத்திலே கண்ணை மூடிக்கொண்டு அருகாமல் அக்கினிய வேள்வி நாட்டி யாகம் செய்து கொண்டிருந்தாராம் ஆதி பகவான்.
முனிவன் ஆண்டு காலம் யாரு? ஆதி பகவான்.
உண்மைதான்.
சரி சரி.
நம்ம மாநில மக்கள் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு இந்த உடம்புல தண்ணி குளிக்கலன்னா நம்ம உடம்பு எவ்வளவு துர்நாற்றம் வீசுகிறது.
நிறைய அழுக்கோடு துர்நாற்றம் வீசும்.
அதனால ஆதி பகவானோ 2,80,000 ஆண்டு காலம் தண்ணியே உடம்புல குளிக்கல.
சரி சரி.
அடிக்கின்ற காற்று, இடிக்கின்ற இடி, எத்தனையோ தூசு துரும்புகள், அந்த உடம்பிலே எக்கச்சக்கமான அழுக்கு.
ஆ ஆ ஆஹா ஆ வடித்தாராம்.
அந்த அழுக்க ஆதி பகவான் வடித்தாராம். அந்த அழுக்காகப்பட்டது ஒரு உருண்டையாக உருவம் செய்தாராம்.
ஆ சரி சரி.
அந்த உருண்டையாகப்பட்ட அழுக்க ஆதி பகவான் உள்ளங்களை வைத்து ஓங்கி தப்பினாராம்.
ஆ ஆ தப்பினாராம்.
தப்புகின்ற பொழுது அந்த அழுக்கு தோத்த வடிவமாக காட்சி தந்ததாம்.
ஆ சரி சரி.
பார்த்தார் ஆதி பகவான்.
ஆ ஆ
இந்த தோத்த வடிவத்தை கண்ணுற்று பார்க்கின்ற பொழுது ஒரு அழகான பெண்ணினுடைய உருவம் தெரிஞ்சுதான்.
ஆ சரி சரி.
இந்த பெண்ணால தான் உலகத்தை உற்பலம் செய்யணும் எண்ணம் கொண்ட ஆதி பகவான் அந்த அழுக்கை எடுத்துக்கொண்டு திருப்பா கடநடுவிலே ஓங்கி வீசினாராம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அப்பொழுதுதான் ஓம் என்ற பீடம், ஓங்கார சத்தம், 3 மந்திர உபதேச கல்லு, முக்கண்ணாட ஓம் என்ற பராசக்தி தோன்றினார்.
பீடம், ஆஹா ஆ பராசக்தி.
ஆமா, 3 மந்திர உபதேச கல்லு நான் உரைத்தனல்ல, நான் தான் கடைசி கல்லிலே சிவபெருமான் ஜனனமானேன்.
சரி சரி. ஆ கடைசி கல்லில்.
ஆமா, அப்படி நான் பிறந்தபடியா அந்த ஜென்மத்திலே என்னை பெத்த தாயி ஓம் என்ற சக்தி.
அப்படி கடைசி கல்லில் பிறந்த ஆ ஆ ஓம் என்ற சக்தி.
ஆமா, ஆதி பகவான் அழுக்கால தான் நான் உருவானா.
தந்தையார் ஆ
என் தந்தை யாரோ ஆதி பகவான்.
ஆதி பகவான்.
ஆனா என்ன
ஏசாமி, நாங்களாம் மானிடரு, ஆணு மண்ணு வேலை பண்ணி குழம்பு வைப்போம்.
நீங்க போய் அழுக்குல பிறந்துங்கிறிய, அழுக்குல தான் பிறக்க முடியுமா?
எப்படின்னா திருமணம் முடிந்து 1 மாதம் முதல் 10 மாதம் முடிய கருவே உருவாகி உருவே பிண்டமாகி அந்த பிண்டமோ சரீரமாகி அந்த சரீரத்துக்கு கையை காலு நாக்கு மூக்கு பல்லு இப்படி எல்லாம் படைத்து நீங்க வெளிப்படுவீங்க. நாங்களாம் அப்படி இல்ல. ஒரு தெற்பின் வில்லு இல்லையே அக்கினி வேள்வை, அதுவும் இல்லையே மண்பாண்ட கும்பம், இந்த மூன்றும் இல்லையே பெருத்ததோர் யாகங்கள். நாங்கெல்லாம் தேவர்கள் உட்புலமாவது இப்படித்தான். எந்த தாயின் அங்கத்திலே நாங்க 33 கோடி தேவர்கள் பிறந்ததாக சரித்திரம் இல்ல. ஆனா வளர்த்தாங்க பாரு எடுத்து, அவங்கள தான் நாங்க அம்மான்னு சொல்லுவோம்.
ஓஹோ.
அதனால டேய் அப்படி பிறந்தாலும் அடுத்த ஜென்மத்திலே பூலோகத்திலே பர்வத ராசனுக்கு பார்வதியாக பெயர் பெற்று வாழ எப்படியாவது பரமசிவனை மனமுடித்து இந்த உலக பிரபஞ்சத்தை உண்டாக்கணும் என்று மனக்கோட்டை கட்டியிருக்க. எத்தனை ஆண்டு காலாலும் சிவனை நினைச்சாலும் காட்சி தர மாட்டார். உடனே பம்பா நதிக்கரைக்கு சென்று 21 நாட்கள் சிவசிவா சம்போ மகாதேவா என்று சிவனையே தியானம் செய்யினா சிவபெருமான் காட்சி தருவார். நீ எண்ணி எண்ணமெல்லாம் பூர்த்தியாகும் என்று உலக சஞ்சாரி கலகபிரிய நாரதன் உமா பார்வதாவிடத்தில் சொல்ல அதே போல செய்ய தில்லையிலோ சிவனுக்கும் என் தேவி உமா பார்வதாருக்கும் 33 கோடி தேவர் முன்னிலையில எங்களுக்கு திரு கல்யாணம் நடந்தது.
திருக்கல்யாணம்.
ஆமா.
சரி சரி.
அதனால என் பார்வதா தவ வலிமையில மூத்தவன் பிறந்தான் பாரு, முன்ன பிறந்தானே பிள்ளையாரு, அவன் தான் விநாயகர் மூர்த்தி.
விநாயகமூர்த்தி.
ஏன் தவ வலிமையில மகாபல சூரபத்மனை அழிவிற்காக வேண்டி என் இளைய பெருமான் முருகனை பெற்றெடுத்தோம்.
சரி சரி.
2 பிள்ளைகளை பெற்றெடுத்து முக சேமமாக சக்தி கைலங்கரியிலே காட்சி தந்தாலும் இந்த தினத்திலே என் தேவி பார்வதால சந்திக்கணும்.
ஆகட்டும்.
அதனால ஐயா சதாநாயக்கர் அவர்களும் இன்னொருத்தர் அவர்களும்.